Hi friends, நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க sambarpodi எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். எண்ணெய் ஊற்றாமல் இதுலேருந்து ஒரு சட்னி கரண்டியால் அது ரெண்டு கரண்டி மல்லி, அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்ற வேணாம். இதை வந்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு ஒரு கரண்டி, துவரம்பருப்பு எல்லாம் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அடுத்தது ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். நல்லா வந்து சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே நல்லா வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வைக்க வேணாம், சிம்லேயே வச்சு வறுத்துட்டு இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப போடணும்னு தேவையில்லை. ஒரு பொடி ஒரு கொத்த கரு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிடுங்க. அது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பெருங்காயம் ஒரு கட்டி சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு காரத்துக்கு வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா காரம் மாறிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க சிம்மிலே வச்சு வறுத்துட்டு இப்போ வந்து மிக்சி ஜாரில் அந்த வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அடியில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நேவரப்படும். இப்போ வந்து ஆற வச்சதை நம்ம வந்து இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நேவாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் நேவாக அரைச்சி எடுத்துட்டுட்டேன். அதான் ரெடி ரெடி ஆகிடுச்சு sambarpodi. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.